அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். மக்கள் மருத்துவத்தோட அடுத்த ஒரு நாள் பயிற்சி முகாம் நம்ம நடத்த போறோம். நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அடுத்த பயிற்சி வகுப்பு இது நடத்துறீங்களான்ட்டு. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு அன்னைக்கு ஒரு நாள் பயிற்சி முகாம் நம்ம திருச்சி மக்கள் மருத்துவத்தில் நடத்துறோம் 15ஆம் தேதி. இது வந்து காலை 9ல இருந்து மாலை 6 மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடைபெறும். இது எந்த ட்ரிப்பு, என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் அக்குபஞ்சர் அறிமுக வகுப்பு. ஒரு நாள்ல நீங்க குறைஞ்சபட்ச அக்குபஞ்சர் கத்துக்கிட்டு நீங்க ஒரு சிகிச்சையாளர் ஆகலாம். அந்த அளவுக்கு ஒரு அறிமுக வகுப்பு மாதிரி. இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த அக்குபஞ்சர் நீடில் அடிக்கிறதுக்கான கன்னு, அதே போல பாத்தீங்கன்னா நீடில், இந்த மாதிரி ஒரு 100-200 நீடில் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பேன் நான். இதோட சேர்ந்து உடம்புல எந்தெந்த பாயிண்ட்ஸ் முக்கியமான பாயிண்ட்ஸ், அது எப்படி நீடில் போறது அருமையா சொல்லி கொடுப்பேன். வீட்டுக்கு ஒரு இயற்கை மருத்துவர் உருவாக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக நம்ம இந்த ஒரு நாள் அறிமுக வகுப்பு நடத்துறோம். தவறாம கலந்துங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே கலந்துக்கலாம். 15 வயசுக்கு மேற்பட்டவங்க. இது வந்து படிப்புலாம் கிடையாது. எந்த படிப்பு இருந்தாலும் கண்டிப்பா பயனுள்ள பயிற்சியா உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மதியத்துக்கான உணவு, நோட் புக்கு எல்லாமே, அது இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல் மத்தெல்லாம் கொடுத்துருவேன் நான். அந்த சார்ட்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பேன். அதை பார்த்து நீங்க என்ன மாதிரி பாயிண்ட்ஸ்லான்னு. ரொம்ப ஒரு அருமையான வகுப்பு இது. வந்து வருடத்துக்கு ஒரு முறை நடத்துறது, நல்லா புரிஞ்சுங்க. அதனால விருப்பப்படுறவங்க வந்து உடனே முன்பதிவு பண்ணுங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. இதுல வந்து லிமிடெட் சீட் தான். அதனால எவ்வளவு சீக்கிரம் நீங்க முன்பதிவு பண்றீங்க உங்களுக்கான சீட்டு கன்ஃபார்ம் ஆயிரும் இல்லைங்களா? அப்ப நீங்களே ஒரு மருத்துவராகி, குறைஞ்சபட்ச மருத்துவராகி வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சின்ன சின்ன வைத்தியங்களா நீங்க செய்யலாம் இல்லையா? அதுக்கான நல்ல விஷயம் தான். இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு மற்றவங்களா வாங்கிங்க.